அமெரிக்காவின் கொலராடோ மாநிலம் பிரெக்கன்ரிட்ஜில் நடைபெற்ற சர்வதேச பனிச்சிற்பப் போட்டியில் இந்திய அணி சிறப்பான சாதனை படைத்துள்ளது. காஷ்மீரைச் சேர்ந்த ஜஹூர் அகமது லோன் தலைமையில் சுஹைல் முகமது கான், மிருதுல் உபாத்யாய் மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த மேட் சீலி ஆகியோர் இந்திய அணியில் இடம்பெற்றனர். இந்தியாவை சூடான நாடு எனக் கருதி பனிக்கலைக்கு பொருத்தமில்லை என்ற மனநிலையை உடைத்து பனிப்பகுதிகளைச் சேர்ந்த இளம் கலைஞர்கள் உலகளவில் தங்களின் திறமையை நிரூபித்துள்ளனர். இந்திய அணியின் 16 அடி உயர பனிச்சிற்பம் கான் தி அல்டிமேட் டொமேஸ்டிகேட்டர் யார் உண்மையில் கட்டுப்பாட்டில் என பெயரிடப்பட்டது. யுவால் நோவா ஹராரியின் சேபியன்ஸ் நூலால் தூண்டப்பட்ட இந்த படைப்பு மனிதர்கள் பயிர்களை வளர்த்தார்களா அல்லது பயிர்கள் மனிதர்களை வடிவமைத்தனவா என்ற சிந்தனையை முன்வைத்தது. -25 முதல் -35 டிகிரி செல்சியஸ் வரை கடும் குளிரில் 4 நாட்கள் உழைத்த இந்திய அணி ஜூரி மற்றும் மக்கள் விருதுகளை வென்றது. தென் ஆசிய நாடுகளிலிருந்து இரண்டாவது முறையாக சர்வதேச பதக்கம் வென்ற முதல் அணி என்ற பெருமையையும் இந்தியா பெற்றது. இந்த போட்டியில் கொரியா முதல் இடமும் மங்கோலியா இரண்டாம் இடமும் பெற்ற நிலையில் இந்தியா மூன்றாம் இடத்தை பிடித்தது.